அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan. அஹ், நான் இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அஹ், என்னென்னு சொன்னால் இப்போ எத்தனையோ வேஷம் எல்லாம் போட்டு போட்டு நாடகமெல்லாம் பண்ணி பார்த்தேன், அஹ், வருமானம் காணாது. இப்போ அரசியல்வாதியாக போனால் கொஞ்சம் உழைக்கலாம், நல்ல வருமானம் காணலாம்னு சொன்னாங்க. அதனால இப்போ அர அரசியல்வாதியாக நான் வந்துட்டேன். எனது கட்சியின் பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ், நாசமா போ. ஐயோ பயப்படாதீங்க. நாசமா போ என்றால் நாட்டின் சர்ச்சைகளை மாற்றும் ஒரு மாற்றப் போறேன் என்று அர்த்தம். நாசமா போ, நாட்டின் சர்ச்சைகளை மாற்றப் போறவன் என்றதான் என்னோட கட்சி. ஆஹ் இந்த கட்சி வந்து நீங்கள் வந்து இந்த கட்சியின் நோக்கம் முதலாவது என்ன சொன்னால், இப்போ வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே நான் கண்கூடாவே நேர களத்தில் காண்ற மாதிரி நேர நேர பிரச்சனைகளை கண்டு நான் மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கணுன்றதுக்காண்டி எல்லா வீடுகளுக்கும் உள்ள இருக்க எல்லா ரூம்களுக்கும் நான் கேமரா பூட்ட போகிறேன். கேமரா பூட்டினேன் என்று சொன்னால் உங்களோட பிரச்சனைகளை நான் கண்கூட நேர பார்த்து அதுக்கான தீர்வுகளை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்றதான் என்னுடைய புதிய ஒரு திட்டம். மற்றது மக்களே மறந்துடாதீங்க, உங்களை ஓட்டு மிகவும் பெறுமதியானது. ஓட்டு மிகவும் பெறுமதியானது. அந்த பெறுமதியை எனக்கு சமர்ப்பு போடுங்கள். உங்கள் ஓட்டு எனக்கு, என் வேட்டு உங்களுக்கு. மற்றது வந்து இது ஒரு ஜனநாயக நாடு. இது ஒரு ஜனநாயக நாடு. நீங்கள் இந்த நாட்டில் சுதந்திரமாக அலைய வேண்டும். அதுதான் இந்த சாரி சாரி சுதந்திரமாக நடமாட வேண்டும். அதுதான் எனது விருப்பம். அந்த விருப்பத்துக்கு ஏற்றது போல அது அமையும். நீங்கள் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. மற்றது வந்து எனது கட்சியின் சின்னம் வந்து வாய். ஏன்னு சொன்னால் இந்த வாயை வைத்து தான் நான் பிழைக்க போகிறேன் என்றபடியாக, வாயை வைத்து தான் உங்களோட ஓட்டும் கேட்க வேண்டும் என்றபடியாக வாய் மிக முக்கியமானது. அதனால் எனது சின்னம் வந்து வாய். வாய் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள், மறக்காதீர்கள். ஓகே, உங்கள் ஓட்டு எனக்கு, என் வேட்டு உங்களுக்கு. நன்றி. இடங்களில் போய் பேசணும், போயிட்டு வா.